சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. இந்த சேனலுக்கு.
இந்த சேனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் அடிச்சு விடுங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க என் புள்ள சேனலுக்கு.
புள்ள சேனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
தமிழ் குயின் சேனலுக்கு.
தமிழ் குயின் சேனலுக்கு.
கடவுள் தான் நம்மளுக்கு.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க இல்லைங்களா? எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
நான் ஏன்.
Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டால்ஃபின் ஹவுஸில் ஒரு கிராமத்தில் இப்போ நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வீடியோ தான். பட் ஆனால் இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. டால்ஃபின் ஹவுஸில் இது பாருங்கள், இந்த இடம் பாருங்கள். அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா நின்றுக்கிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பாட்டிகிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பாட்டி என்ன பண்ணுறாங்க, பாட்டிகிட்ட போய் நம்மளும் பேசி பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா காட்டெருமையெல்லாம் வருமாமா.
இங்கே வந்து கரடி.
கரடி, கரடி.
கரடி வருதுங்களா இங்க?
கரடி வந்துரு. இப்போ 6 மணி ஆனது வந்துருங்க.
ஓ.
நல்ல சனம் விறகு போகிறதுக்கு அங்கங்கே போகிறதுக்கு பயந்து நடுக்கிறோம்.
இந்த இடத்துல இப்போ ஏதாவது செலவெல்லாம் வாங்கணும்னா எப்படி வாங்குவீங்க பாட்டி? குன்னூர் போவீங்களா?
பஸ் இருக்குது.
பஸ்ஸில் போவீங்க. எப்போ எப்போல்லாம் போவீங்க? வாரத்தில் ஒரு நாளா?
வாரத்தில் ஒரு நாளைக்கு. ஒரு அவசரமான சொல்லியாக இருந்தால் போயிட்டு இருந்தேன். அது இல்லை, அது சலுகையெல்லாம் இருக்குது.
ஆனால் அங்கே மேலே நடந்து போய் பஸ் ஏறணுமா? இங்கேருந்து நடந்து போகணும்.
இங்கே வராது.
சரி, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகணும், திடீர்னு ஒரு காய்ச்சல்.
ஃபோன் பண்ணுனா வண்டி வரும்.
இங்கே வருங்களா? ஆ.
அதெல்லாம் வந்து.
ஆ, சரி சரி சரி. இங்கே என்ன புலி இதெல்லாம் வருதா பாட்டி?
ஆமாம்.
சிறுத்தை புலியெல்லாம் வருது.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஆ, உங்களுக்கு பயம் இல்லையா?
என்ன பையங்கன்னு?
ஏதாவது வந்துச்சுன்னா?
போனாச்சும் போகிறது ஆனை விடுவது. அப்போ அண்ணன் மணி அண்ணனே.
ஆ ஆ ஆ, சொல்லுங்க.
கரடி. இந்த காட்டு மாடு முட்டு போட்டு இருந்த மட்டத்தில் முட்டு தூக்கி தூக்கிட்டு காலை பின்னால. அப்புறம் ஆஸ்பத்திரி போய் ஒரு மாதம் இருந்து. அது சரியாயிடுச்சு.
நல்லாயிருச்சு.
நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறேன், வேலைக்கு போகிறேன். கடவுள் தான், கடவுள் தான் நம்மளுக்கு.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க இல்லைங்களா? எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
நான் ஏன் அம்மாவே பாரதி எல்லாம் தெரியும். என் பிள்ளைக்கு.
ஓ.
இருக்கிறாள்.
ஆ ஆ.
அடே அப்பா.
அதான் அதான். ஆனால் கொஞ்சம் ஆள் நடமாட்டமெல்லாம் கம்மியாயிருச்சு இல்லைங்க பாட்டி இப்போ?
ஆளு முன்னத்து மாதிரி இல்லை.
ம் ம்.
இப்போ எல்லாம் இந்திக்கார கூட்டம் வந்துடுச்சு.
ஹிந்திக்காரங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ஆ.
மழை வந்து கட்டிட்டு.
அதான் அதான்.
கைஸ், இப்போ நான் வந்து பாட்டிகிட்ட பேசினதை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. பேச்சு கொடுத்த. பட் இங்கே ஹாஸ்பிட்டலோ எதுவுமே இங்கே ஃபெசிலிட்டிஸே கிடையாதுங்க. மேலே பாருங்க, அந்த ரோடு தெரியுது பாருங்கள், மேலே அந்த இடத்துல ஒரு ரோடு தெரியுது இல்லையா, அங்கே தான் வந்து பஸ் ஏற போகணும். இந்த ஏரியாவில் இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. நாய் வேற குலைக்குது. ஸோ வந்துட்டு நான் வந்து வீடியோ முடிச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இந்த கிராமத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. பாருங்க, இந்த ஏரியாவில் உங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், எல்லாருக்குமே பின்னாடி வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் வந்து அவங்க தண்ணியெல்லாம் பிடிச்சிக்கணும். அந்த பூனை வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு தெரியல, அது ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், குதிரையெல்லாம் வந்து மேலே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பட்டு நான் வந்து சின்ன வயசில் இந்த ஏரியாவில் தான் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒன்றுமே தெரியல, சின்ன பிள்ளையாக இருந்தேன், அப்போ ஒன்றுமே தெரியலங்க. அந்த பாருங்கள், அங்கே ஒரு கோயில்லாம் தெரியுது. எங்கள் அம்மா பாருங்கள் பார்க்குறாங்க. ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு.
இந்த சேனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் அடிச்சு விடுங்கம்மா.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க என் புள்ள சேனலுக்கு.
புள்ள சேனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Tamil Queen சேனலுக்கு.
Tamil Queen சேனலுக்கு.
பாருங்க, எங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க. பாருங்க, எங்கள் அப்பா அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நான் வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி போவேன். இங்கே நாங்கள் இருந்தோங்க. ஸோ வந்துட்டு அந்த ஞாபகங்கள் மறக்கவே முடியாது. கொய்யா மரம் பாருங்க, எவ்வளோ க்ளோஸில் தெரியுதுன்னு. பாட்டி, கொய்யாலாம் இல்லையா இதில்? கொய்யா இல்லை, கொய்யா பழம் எதுவும் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க கோவில். கோவில் பக்கத்தில் ஒரு தண்ணி டேங்க்கு. கொய்யாலாம் அந்த குரங்கு வந்து பறித்து சாப்பிட்ருங்க, மக்களுக்கே கொடுக்காது. பார்த்துக்கோங்க, பாட்டி அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்க. கிளெண்டன் டீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட பேர். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் விறகு சமைக்கிறதுக்கு உண்டான எல்லா விறகுகளும் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம், அப்புறம் வந்துட்டு இந்த விறகு. பயங்கரமாக இருக்குங்க இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது, இந்த பட்டியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இதுதான் இந்த கிராமத்துக்கு போகிற வழி. புசி அப்படியே போகுது. செமையாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த இடம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இந்த டால்ஃபின் ஹவுஸ் வந்தீங்க அப்படின்னா விசிட் பண்ணுங்கள். இந்த கிராமத்தை பாருங்கள், இந்த மக்களையும் பாருங்கள். இதான் வழி. நான் வந்துட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஊட்டியில் இன்னும் இதே மாதிரி நிறைய ஹிடன் பிளேசஸ் உங்களுக்கு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் விரும்பினா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். So thank you so much வாட்சிங் my channel. Thank you.